அன்னை பத்து. வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும். நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதர் இன்னாதனார் அன்னே என்னும். நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதர் இன்னாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அன்னே என்னும். உள்நின்றுருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். உள்நின்றுருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்தம் மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும். சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும். ஆடரப்பூன் உடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும். வேடம் இருந்தவா கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இரு என்னே அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னே என்னும். பள்ளிக்குப்பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாளி அருகினர் சந்தனச் சாந்தினர் ஆளெம்மை ஆழ்வரால் அன்னே என்னும். ஆளெம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும்.
ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவிளம் மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னோ. கொன்றை மதியமும் கூவிளம் மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும். இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னும்.